கன்னிராசி நேயர்களுக்கு இந்த சித்திரை மாதம் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கன்னி என்றாலே விழிப்பு, இளமை, ஆரோக்கியம், தந்திரம், யோகம் உடையது. இது ஒரு மன அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். மனதில் ஏதோ தலைமையில வச்சிருக்கிற மாதிரியே ஒரு சூழல் இருந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாம் மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் கன்னிராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதமும் உங்களுடைய சனி பெயர்ச்சியும் கட்டாயமாக மாறும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். பரண்டுக்கூடியவன் எட்டில் விபரீத ராஜயோகம் ஏற்படும். உபத்தொழில் ஒன்று கட்டாயமாக அமையும். அந்த உபத்தொழில நல்லா உங்களுக்கு வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நாம் இன்று தமிழ் வருடப்பிறப்பின் முதல் மாதமான சித்திரை மாதத்தினுடைய பலன்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வரிசையில கன்னிராசி நேயர்களுக்கு இந்த சித்திரை மாதம் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கன்னி என்றாலே விழிப்பு, இளமை, ஆரோக்கியம், தந்திரம், யோகம் உடையது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கணக்கில் புலிகள் பல வெற்றிகளை ஏற்ப ஏற்படுத்தி கொள்வார்கள். பல குடும்பத்திற்காக பல தியாகங்கள் செய்யக்கூடியவர்கள், மற்றவர்களை காப்பாற்றுவதில் அவர்களுக்கு அலாதியான ஆர்வம் உடையவர்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று உண்மையிலேயே நினைக்கக்கூடியவர்கள் கன்னி ராசியைச் சேர்ந்த அன்பர்கள். அதிகமான கோபம் வருகின்ற ராசியும் கன்னி ராசிகளில் ஒன்று. ஆனால் குணம் மிக அதிகம். அதே போல எப்பொழுதுமே இளமையாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், கவர்ச்சியாக இருக்கணும், முக மலர்ச்சியுடன் இருக்கணும், நல்ல ஆடைகளை உடுத்த வேண்டும், நல்லா நம்மளை பார்த்தால் ரெஸ்பெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க எப்பொழுதுமே ஒரு தோற்றத்துடனே இருக்கக்கூடிய ஒரு ராசின்னு பார்த்தீங்கன்னா அது கன்னி ராசி. கணக்கில் புலிகள், எந்த கணக்கு போட்டாலும் எப்படியாலும் கணக்கு போட்டு காரியத்திலே சாதிப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்கும்? சித்திரம் சித்திரை யோகம் தருமா? புதிய தமிழ் வருடப்பிறப்பு யோகம் தருமா? எனக்கு தொழிலில் பல கஷ்டங்கள் இருந்துச்சு, கணவன் மனைவிக்குள்ள பிரிவினைகள் இருந்துச்சு, நீண்ட காலமாக உடல்நல தொந்தரவுகள் இருந்துச்சு, பிள்ளைகள் வாழ்க்கையில் பிரச்சனைகளாக இருந்துச்சு, நான் நினைச்ச காரியம் எல்லாமே தடையாக போயிருச்சு, தொழிலில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வெற்றி கிடைக்கலையே, அதே சமயத்தில் நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சனே, பண இழப்புகள், உறவுகள் துரோகம், உறவுகள் பகை, நினைத்த ஒரு விஷயங்கள் கைக்கு வராமல் போனது, எது எதிர்பார்த்த கல்வி எனக்கு தோல்வியை தந்தது, இது மாதிரி பல விஷயங்கள் உங்கள் கேள்விகளாக இருந்திருக்கும். ஏதோ ஒரு மன அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். மனதில் ஏதோ தலைமையில வச்சிருக்கிற மாதிரியே ஒரு சூழல் இருந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாம் மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் கன்னிராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதமும் உங்களுடைய சனி பெயர்ச்சியும் கட்டாயமாக மாறும். எல்லாம் சனி பெயர்ச்சி, கண்டகச்சனி அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அதை தாண்டி நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். பரண்டுக்கூடியவன் எட்டில் விபரீத ராஜயோகம் ஏற்படும். எப்பயுமே ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் போய் உச்சம் பெறுகின்றார். இந்த உச்சம் பெற்றால் திடீர் வளர்ச்சி, திடீர் யோகம், திடீர் மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்கள், மருத்துவ செலவுகள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். புதிய ஒரு மருத்துவரோ இல்லை மருத்துவ முறையோ உங்களுக்கு கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயத்தில் ஒரு வருமானங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கான ஒரு உபத்தொழில், ஐயா ஒரு தொழிலே இல்லை, இந்த தொழில் போதும், சரியான வருமானம் இல்லை, இன்னொரு தொழில் செய்யலான் இருக்கிறேன், அந்த தொழில் எனக்கு வருமானம் வருமா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். உபத்தொழில் ஒன்று கட்டாயமாக அமையும். அந்த உபத்தொழிலை நல்லா உங்களுக்கு வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பயுமே சில காலகட்டம் நமக்கு கவனமாக இருக்கணும். பெரிய மனிதர்கள், அப்பா அம்மா, குடும்ப பெரியவர்கள், தொழிலில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள்லாம் நீங்கள் பணிந்து போக வேண்டியதுதான். உங்களுடைய கால நேரங்கள் அப்படி தான் இருக்கிறது. அப்பொழுது நீங்கள் என்ன செய்யணும்? பணிந்து போவதுதான் உங்களுக்கு நல்லது. கன்னி ராசியை பொறுத்தவரை இப்பொழுது நீங்கள் பணிந்து செல்ல வேண்டிய ஒரு காலமாக உள்ளது. இருந்த போதிலும் மிகப்பெரிய வெற்றிகளை பெறப்போகிறீர்கள். இந்த சித்திரை மாதம் பல பல மாற்றத்தை சந்திக்கப் போகின்றீர்கள். குடும்பமாக இருந்தாலும், அரசியலாக இருந்தாலும், ஆன்மீகமாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும், உத்தியோகமாக இருந்தாலும், படிப்பாக இருந்தாலும் திடீர் யோகமாக உங்களுக்கு பல நல்ல யோகங்கள் இந்த சித்திரை மாதம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். உடல் நலத்தில் கண்கள் சம்பந்தமான தொந்தரவுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நரம்புகள் தொந்தரவு, அதே மாதிரி தலை சுற்றல், தலை மயக்கங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாதிரி இருந்தால் உடனே போய் ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. அதே சமயத்தில் யூரின் ட்ராக்ல அந்த மாதிரி சின்ன தொந்தரவுகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் கவனமாக இருக்கணும். உடல் உஷ்ணத்தை குறைத்து கொள்ள வேண்டும். உடலில் சின்ன ஃபால்ட்டாக இருந்தாலும் நீங்களாக போய் ஒரு மாத்திரை வாங்காமல் நல்ல மருத்துவரை போய் பாருங்கள். உணவு வகையில் நிறைய சைவ உணவுகளையே கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கொள்ள ஒரு காலமட்டமாக இப்போ வரும். ஏன்னா அசைவ உலகத்தை குறைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதங்கள் இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஏழுக்கு ஒரு கண்டகச்சனி பாதகத்தை தருமா அப்படின்னு எண்ணங்கள் வரும். அந்த மாதிரிலாம் எதுவும் நினைக்க வேண்டாம். உங்கள் ராசி அதிபதி நன்றாக இருக்கின்றார். ஆனால் இந்த சித்திரை மாதமும் உங்களுக்கு யோகமும் சாதகமும் பாதகமும் சரிசமமாக இருப்பதால் எந்த நிலையிலையும் நீங்கள் நிதானத்தை கடை கடைபிடிக்க வேண்டும். யாரையும் முழுமையாக நம்பிவிடக்கூடாது. எது எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று முடிவெடுக்கக்கூடாது. கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அதே போல நீண்ட காலம் இழுவதற்குரிய விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக வெற்றியை தரும். திருமணம் தடையில் இருப்பவர்கள் யோசனை பண்ணி நிதானமாக திருமணத்தை நடத்துவது நல்லது. கொடுக்க வருகின்ற ஜா ஜாதகங்கள் வருகின்ற வரங்கள்லாம் நல்லவர்கள் தானா, அவர்கள் சொல்லும் தகவல்கள் உண்மைதானா என்பதை ஒரு முறைக்கு இருமுறை செக் பண்ணி நீங்கள் செய்வது நல்லது. இது திருமணத்துக்கு மட்டும் இல்லை, தொழிலுக்கும் உத்தியோகத்துக்கும் நல்லதான். யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுவதோ, யாரையும் நம்பி வெளியூர் செல்வதோ, யாரும் தெரியாதவர்களை நம்பி ஏதாவது ஒரு விஷயத்தை ஒப்படைப்பதோ என இல்லாமல் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முகநூட்களில், குறிப்பாக சமூக வலைத்தளங்களில் நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக இந்த சித்திரை மாதம் உள்ளது.
இந்த சித்திரை மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்னைக்கு வருது, சந்திராஷ்டமம் அன்னைக்கு மிக கவனமாக இருக்கணும். இந்த சந்திராஷ்டமம் என்னைக்கு வருதுங்கிறத நம்ம பார்ப்போம். சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி, சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி நள்ளிரவு மூன்று மணி ஐம்பது நிமிடம் முதல் சித்திரை மாதம் பதினைந்தாம் தேதி இரவு ரெண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் கூடிய காலமாக உள்ளது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கன்னி ராசியை பொறுத்தவரை சித்திரை மாதம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம். ஏன்னா யோகமும் நடக்கும், சாதகமாகவும் இருக்கும், பாதகமும் நடக்கும். இந்த மூன்றும் நடைபெ மூன்றும் கலந்து நடைபெறுவதால் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. வாய்ப்புள்ள போதெல்லாம் இந்த மாதனுடைய பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தியான பயிற்சி செய்வது, தியானம் செய்வது, அதே மாதிரி யோகா யோகாசன பயிற்சிகள் செய்வது, உங்கள் உடல்நலத்தை காக்கக்கூடிய பயிற்சிகள் செய்வது தான் உங்களுக்கு இந்த மாதத்தினுடைய வழிபாடாகவும் பரிகாரமாகவே உள்ளது. அதை தவிர்த்து வாய்ப்புள்ள போது சித்திரை மாதம் அமாவாசை என்றோ பௌர்ணமி என்றோ உங்களுக்கு இஷ்ட தெய்வமோ இல்லை குலதெய்வத்துக்கோ சென்று வருவதுதான் உங்களுக்கு சால சிறந்தது. இந்த மாதம் உங்களுக்கு யோகத்தை தருகின்ற, மாற்றத்தை தருகின்ற நிறம் என்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிங்க் கலர். இந்த பிங்க் கலர் வந்து உங்களுக்கு நல்ல யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பிங்க் கலரில் ஏதேனும் ஒரு துணிகளையோ ஏதோ ஒரு இது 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 ஏதேனும் ஒரு பொருட்களை உங்கள் கூடவே வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி, வணக்கம்.